ஆ சரி, இருங்க இருங்க இருங்க.
நல்லா
உங்க ஊரு இல்ல. சரி, பெண்களை முன்னாடி வர சொல்லுங்க. இந்த பெண்கள் பெண்கள் சேர் போடுங்க முன்னாடி. பெண்கள் எல்லா பெண்களும் முன்னாடி கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் முன்னாடி வர சொல்லுங்க. இன்னும் முன்னாடி வாங்க. பெண்கள் முன்னாடி வர சொல்லுங்க. பெண்களுக்கு சேர் தனியாக போட்டு கொடுங்க. அல்ல.
PuthiyaTamilagam கட்சியின் சார்பாக கடந்த இருபத்தி ஏழு தேதி கவின் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் தலைவர் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்கள்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
உட்கார். நீங்க ஒரு நிமிஷம் பேசுறீங்க, நீங்க பேசுறீங்களா? சரி. அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். சோகமான உங்களை எல்லாம் சூழலில் இருக்கிறேன். நம்முடைய ஆறுமுகமங்கலத்திற்கு ஏறக்குறைய பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில புதிய தமிழகம் கட்சியினுடைய கொடியேற்ற விழா நிகழ்ச்சிக்காக வந்தபோது உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். இன்று நம்முடைய கிராமத்தை சேர்ந்த கவின் என்ற மென் பொறியாளர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருக்கிறார். படுகொலையை நாம் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அழைத்து இது போன்ற ஒரு செய்தி வந்து திருநெல்வேலியிலிருந்து வருகிறது, இது என்ன என்று விசாரி என்று நான் சொன்னேன். அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றார். ஐயா, அங்கே யாருமே உற்றாரோ யாருமே இல்லை, யாரிடத்திலே கேட்பது என்று கூட என்னால் முடியல அப்படின்னு அவர் வந்து, ஏன்னா வந்து அப்பதான் மூன்றரை மணிக்கு தான் சம்பவம் நடந்திருக்குது. அப்போ பெற்றோர்கள் அங்கே யாருமே மருத்துவமனைக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. உடனடியாக நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சில நண்பரிடத்தில் ஃபோன் செய்து என்ன நடந்தது என்று இது குறித்து விசாரித்தேன். அவர்கள் ஓரளவுக்கு சம்பவத்தை தெரிவித்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இரவு ஒன்பதரை மணிக்கே முதல் முறையாக இந்த சம்பவம் கூட எந்த நிலையில் கூட இவ்வளவு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கவின் என்ற இளைஞர் எவ்வாறு வந்து ஆணவ அல்லது கௌரவ கொலையாக அவர் செய்யப்பட்டிருக்கிறார், அதுக்கு நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம் என்று தெரிவித்ததோடு முப்பதாம் தேதி அன்று உடனடியாக Shyam இங்கு அனுப்பி வைத்து எல்லோரையும் சந்திக்க ஏற்பாடு செய்து முப்பத்தி ஒன்றாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நெல்லையிலே மிக பிரமாண்டமாக ஆர்ப்பாட்டம் செய்தோம். இப்பொழுது இந்த வழக்கினுடைய போக்கு இன்னும் வந்து நாம் வைத்த கோரிக்கை ஒன்று நிறைவேறாமல் இருக்கிறது. இருந்து சந்திரசேகர் அவர்களும் கவினுடைய தாயாரும் இந்த கொலை சம்பவத்தில் சுர்ஜித்துக்கு மட்டும் தொடர்பு மட்டும் இல்லை, அவருடைய பெற்றோர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே அவர்களையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அவங்க இரண்டு பேருமே காவலர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களை வழக்கிலே பதிவு செய்ய வழக்கு பதிவு செய்வதற்கு கூட மிகவும் யோசித்தான் சேர்த்திருக்கிறார். வாங்காமல் முதல் நாள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறீங்க. அதுக்கெல்லாம் பிறகு அந்த வழக்கில் வந்து அவர்கள் இரண்டு பேர் சேர்க்கப்பட்டார்கள். அதுக்கு பிறகு அமைச்சர்கள் வந்தார்கள், எம்பி வந்தாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்தாங்க. வந்தாலும் கூட கடைசி அந்த பிரேதத்தை வாங்குவதற்கு முதல் நாள் அவங்க தந்தையை கைது செய்தார்கள். ஆனால் இன்று வரையிலும் இல்லை. அதில் நான் வந்து மிக உறுதியாக இருக்கணும். இது வந்து ஏதோ சாதாரணமான ஒரு சம்பவமாக நீங்கள் வந்து யாரும் பார்த்து விடக்கூடாது. இது நான் ஏன் இதை வந்து இவ்வளவு தீவிரமாக எடுத்தேன் என்று சொன்னால், கவின் என்ற ஒரு நபருக்கு எதிராக நடந்த சம்பவம் அது. கவின் என்ற தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதற்காகத்தான் கொலை செய்யப்பட்டானே தவிர, சாதாரணமான வேறொரு சமுதாயத்தை அவங்க சார்ந்த சமுதாய சார்ந்த கொலை செய்யப்பட மாட்டாங்க. அப்போ எனவே இந்த தாக்குதல் என்பது, இந்த கொலை என்பது தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய, வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய தான். நாவல் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அதில் செல்லத்துரை முத்துலட்சுமியை கொன்னாங்க. என்ன அப்படின்னு எளிதாக அற்ப விஷயங்களுக்காக அந்த முத்துலட்சுமியும் செல்லத்துறையும் முத்துலட்சுமி இடத்திலே மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தவறாக நடக்க முற்படுகிறார்கள். செல்லத்துரை போய் எஸ்பி கிட்ட புகார் கொடுக்கிறாரு, இது மாதிரி இந்த பெண்ணிடத்திலே தவறு என்று சொல்லி பிசிஆர் பதிவு செய்றாங்க. அந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்ததற்காக இரண்டு மாதங்களுக்கு பௌர்ணமி என்று அவர்கள் கொல்ல போரோட பட்ட பகலே வெட்டி கொல்லப்படுகிறார். அப்ப இந்த நாட்டில் எங்க இருக்குது சட்டம் இருக்குது, எங்க ஒழுங்கு இருக்குது, எங்க இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது, சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது? எல்லாருக்கும் இது மாதிரி நடக்கிறது இல்லை. இந்த தென் தமிழகத்தில் குறிப்பிட்டு குறிவைக்கப்படக்கூடிய சமுதாயம் இருக்கு. கட்சியும் அவர்களுக்கு ஓட்டு குறிக்கோளா இருக்கு. தேர்தல் நேரத்தில் ஏதாவது பல வாக்குறுதிகள் பிறகு இந்த மாதிரி அப்போ நாம் தனித்து விடப்பட்ட நம்முடைய இளைஞர் நண்பர்களும் மிகவும் ஒற்றுமையாக சொன்னால் இவர் பள்ளரு, இவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற அந்த பார்வைதான் இந்த சமுதாயத்தின் மீது வந்து பல தாக்குதல்களை தொடுக்க நினைக்க தோணுது. எனவே இதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதில்லை, கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நான் வந்து இது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய படுகொலைகள், அதே வடக்கு நடக்கக்கூடியது, மேற்கு நடக்கக்கூடியது எல்லா விஷயத்தையும் எடுத்து போராடி கொண்டே வருகிறோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நான் விரும்புவது, தென் தமிழகத்திலே இந்த சாதி ரீதியான படுகொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது தான் என்னுடைய. அதற்கு வந்து நம்முடைய ஆர்வமங்கலமாகட்டும், நீங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் மாஞ்சல தேவைத்தோடாக நீங்க எல்லாம் வந்து போராடுகிறீங்க. ஏற்பட்டிருக்கிறது அந்த இடைவெளியை கூட நீங்க எல்லாம் நம்ம இந்த சமுதாயம் பாதுகாப்பா இருக்கணும்னா சாதிக்கணும். பாருங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்குது. அந்த கொலை பண்ணாமையா இருப்பாங்கன்னு போடுறான், வாட்ஸ்அப்ல போடுறான், சமூக வலைதளத்துல எழுதுறான், அதை கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எப்படிடா வந்து நீ வந்து கலப்பு திருமணத்தை விட்டு ஒரு கொலையை எப்படி ஆதரிக்கிறது? நாட்டுல சட்ட இடம் கிடையாது. இந்த நாட்டில் உலகத்துடைய பகுதியிலும் இது மாதிரி பட்டவர்த்தனம் நடக்கக்கூடிய வன்முறைகளை ஆதரிக்கக்கூடிய சமுதாயம். திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி எல்லாத்துக்கும் நீங்க அறிக்கை கொடுக்கறது இல்லையா? ஆர் எஸ் பாரதி எல்லாருக்கும் தடுக்கி விடுறதுக்கெல்லாம் நீங்க அறிக்கை கொடுக்க எதுவும் நீ கொடுக்க கூடாதா? முதலமைச்சர் வந்து அஜித் குமாருக்காக நீங்க போன்ல அன்னையே பேசுறீங்களே, வருத்தம் தெரிவிச்சீங்களே, பேசக்கூடாதா? ஏன் அண்ணா திமுக வண்டி இங்க இருந்து வந்துட்டு போக கூடாதா? அப்ப என்ன பார்க்கிறார்கள்? இந்த சமுதாயத்துக்கு நடந்திருக்கக்கூடியது அநியாயம் என்று பார்க்காமல் இதுக்கு ஆதரவு கொடுத்தா இன்னொரு சாதிக்காரன் கோவப்படுவான், அவனுடைய ஓட்டு கிடைக்காது. அப்ப என்ன அர்த்தம்? இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள், அது ஆறுமுகமங்கலமோ ஸ்ரீவைகுண்டமோ அல்வார்திருநகரியோ தூத்துக்குடியோ, அப்ப இந்த சனங்களுடைய ஓட்டுகளை நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு வாங்கிடலாங்கிற ஏளனமான பார்வை தானே அது. அதுக்கு எதுக்கு நீங்க இடம் நம்பரன் ஓட்டு தேவேந்திர வேளாளர் சமுதாயம். தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி, தென்காசி, தென் மாவட்டங்களில் நம்பர் ஒன் சமுதாயம் தேவேந்திர வேளாளர் சமுதாயம். இந்த சமுதாயம் போய் தினம் அறுவாடு வாழை வெட்டுறது கூட யாரையும் அறுவாடை எடுத்து வெட்டிட்டு இருக்கிறது இல்லை. நம்முடைய பெண்கள் எல்லாம் வாழை சுமந்தே அவங்களுடைய வாழ்க்கையை இழந்துக்கிற மாதிரி இருக்குது. அவங்க இதை பார்க்கிறோம்.
அப்போ அவர்கள் அவர்களுடைய வயிற்று பிழைப்புக்காக வந்து அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது படித்த இளைஞர்கள் எங்கே பள்ளியில் பழகிறார்கள், கல்லூரியில் பழகிறார்கள், வேலை செய்யக்கூடியவர்கள் பழகிறார்கள். எந்த பெற்றோர் பின்னாடி பையன் வந்து எந்த பொண்ணு பழகிறான்னு பார்த்துட்டு இருக்க முடியும்? என்ன கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும்? உலகத்தில் நடக்கிற ஆணும் பெண்ணும் விரும்புவது வந்து உலகத்தில் இல்லாத ஒரு நிகழ்வா? எது வந்து உலகத்தில் இல்லாதது? பத்தாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற போதே போயிடுறது இல்லையா? நீங்க அப்புறம் எதுக்கு சினிமா படத்துல காதல் காட்சி எழுதி கொண்டு வரீங்க? இலக்கியங்கள் எதுக்கு வந்து ஆணை பெண்ணை விரும்புவதை கொண்டு வரீங்க? எல்லா இதுலையும் திருமண மூலியெல்லாம் ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பக்கூடிய வந்துட்டு இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ஏழு வயசு சாதாரண இன்னும் சொல்ல போனா கவிஞர் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழு வயது கூட தாண்டியும் கூட தன்னுடைய பெற்றோருடைய வார்த்தையை மீறி ஒரு காரியம் செய்யாமல் இருக்குது. அவருக்கு அதுக்காக பாராட்டு. இன்னும் சொல்ல போனா நான் முதல்ல கேட்டேன் என்னடா வயசு அப்படின்னு, அவன் இருபத்தி ஏழு வயசுக்கு மேல வயசுன்னு சொன்னாங்க. இப்ப இருபத்தி ஏழு வயசு அப்படின்னு ஒரு பள்ளிக்கூட பையன் பண்ணியிருந்தாலும் கூட இவன் எதுக்கு இந்த வேலையை நம்ம திட்டலாம். ஒரு காலேஜில் படிக்கிற பையன் இருந்தா கூட அவன் ஏன்டா ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற போது ஒரு தடவை காதல் வேணும்னு திட்டலாம். ஆனா இருபத்தேழு வயசா வந்து இங்க இங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில போய் தான் சந்திச்சு இன்னைக்கு தூத்துக்குடியில் வீடு கட்டுற அளவுக்கு சொந்தமாக வீடு கட்டுற அளவுக்கு வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர். அப்போ இந்த சமுதாயத்தில் வந்து நீ நாங்க வளர்றதுக்கும் விட மாட்டீங்க, வளரலைன்னா இவங்களுக்கு வந்து இவங்களுடைய நிலைக்கு எங்களுடைய குடும்பம் வந்து பெரிய உயர்ந்த குடும்பம் தாழ்ந்த குடும்பம்னு சொல்லுவீங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம்னா அரசாங்கம் வந்து ஆனா இன்னைக்கு அரசாங்கங்கள் பாகுபாடு இல்லாம நடக்கணும். எப்படியாவது நான் அதெல்லாம் பார்த்து நான் அறிக்கை கொடுத்த புரோக்கர்னு பார்த்தேன், சொன்னேன் அரசாங்கம் எப்படியாவது வந்து அந்த நாலு நாள் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள எப்படி பெற வைத்து அதை வந்து அடக்கம் செய்யணுங்கிறது தான் குறியா இருந்தாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு நீதி அந்த அம்மாவை கைது பண்றதுக்கு உண்டான எந்த இருக்கலையே. சரி, அன்னைக்கு அந்த அந்த அதுக்கு அதை அந்த நேரத்துக்கு அந்த அந்த டென்ஷனை குறைச்சி விட்டா போதும், அதுதான் பார்க்குறாங்க. நான் அதனால நம்முடைய இந்த பகுதியுடைய அதை முதல்ல மனசுல இருக்கணும். போய் வேற நீ போய் தேவர் பொண்ணை கட்டிட்டு வா நான் யார்கிட்டையும் அட்வைஸ் பண்றதில்லை, நாடார் பொண்ணை கூட்டிட்டு வான்னு நான் சொல்றதில்லை. நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன், யாராவது கூட்டிட்டு வந்தா கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். கண்ட்ரோல் கட்டுப்பாடு இல்லாம ஐநூறு அறுநூறு அப்பால் வேலை செய்யறா இந்த திருநெல்வேலி இருக்கிறாங்க. இல்லைன்னா பார்க்காத நான் வந்து வேற முடிவு சொன்னா கவிதை வந்து பார்த்துக்க மாட்டேன். இவர்களுக்குள்ள நேசம் இருந்திருக்கிறது என்றுதானே தெரியுது. அப்ப இதுக்கு வந்து நீங்க பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நீ உங்க வீட்டுக்குள்ளே நீங்க போலீஸ் ஆபீசர் உங்களுடைய பிள்ளை எப்படி வளர்க்கணும்? ஒரு ஆசிரியருடைய பிள்ளை எப்படி ஆசிரியர் வளர்க்கிறார்கள்? அவன் டாக்டரா வளர்க்குறாங்க, இன்ஜினியர். தமிழ் சொல்லி எப்படி வளர்த்துக்கிறாங்க? தன்னுடைய பிள்ளை ஒரு இன்ஜினியர் வளர்த்து ஒரு லட்சம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தயாராகிற அளவுக்கு வளர்த்துக்கிறாங்க. நீங்க போலீஸ் ஆபீசர் எப்படி வளர்த்துக்கிறீங்க? அவங்க அருவாளை பல அருவாளை வச்சு ட்ரைனிங் எடுக்கிறது தான் நீங்க வளர்த்துக்கிறீங்க. இந்த நாட்டில் எப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கும்? இந்த நாட்டில் இந்த போலீஸ் வச்சு எப்படி பாதுகாப்பா இருக்கிறது? இது எப்படி வந்து இந்த நாட்டில் வந்து அமைதி இருக்குன்னு சொல்ல முடியும்? அப்ப யார் ஒழுக்கத்தை விரும்புகிறார்கள், யார் அமைதியை நேசிக்கிறார்கள், யார் முன்னேற்றத்தை விரும்புகிறார்கள்ங்கிறதாவது வந்து இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நான் கடந்த ஐம்பது வருஷமா எல்லா கிராமங்களும் செல்லக்கூடிய எல்லா கிராமங்களும் நம்முடைய இளைஞர்களை பெரியவர்களை பார்த்து குடிக்காத, டாஸ்மார்க் போகாத, உன்னுடைய உடம்பை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், நம்முடைய பெண்களுடைய உடல்நிலையை பாரு, அப்படிதான் அட்வைஸ் பண்றோம். அதே போல வந்து நீ வந்து முதல்ல படிச்சு உன்னை நிலைநிறுத்திக் கொள், அதுக்கு பிறகு நான் இருபத்தஞ்சு வயசுல திருமணம் செய்து வந்தாலும் முப்பது வயசுல திருமணம் பண்ணுங்கடா அப்படின்னு. ஏன்னா முதல்ல உனக்கு தேவையானது ஒரு வீடு வேணும், ஒரு தொழில் வேணும், நிரந்தரமான வருமானம் வேணும், ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்தீங்கன்னா வேணும். நீயும் ரெண்டு வேலை இல்லைன்னா அப்பா அம்மா சம்பளத்தை எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? இப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணி தான் ஒரு சமுதாயத்தை இல்லை. கவின் வந்து இவ்வளவு படிச்சு வந்திருக்கிறான், சம்பளத்தில் இருக்கிறான், இவ்வளவு உயர்வா இருக்கிறான், நல்லா இருக்கிறான், அதே அவனுக்கு தாங்கிக்க முடியாது. அந்த பொறாமையும் சேர்ந்துதான் அவனை கொலை செய்ய வேண்டியது. அதனால நாம வசதியோடு இருக்கிறோம், பத்து ஏக்கர் நிலத்தோட இருபது ஏக்கர் நிலத்தோடு இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம், டூ வீலர் வச்சிருக்கிறோம். நமக்கு என்ன பாதிப்பு, நமக்கு என்ன ஆபத்து? அது ஆறுமுகம் அது மாவட்ட செயலாளர் நிக்காம இருந்தாலே, மந்திரின்னு ஒருத்தன் வந்தானா அவங்ககிட்ட போய் நிக்காம இருந்தாலே, உனக்கு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, உன்னால் சொந்த கால் நிற்க முடியும், கூலி வேலை சார்ந்தவன் சுயமரியாதை பண்ண, அதுதான் உனக்கு பாதுகாப்பு. அதனால எம்எல்ஏ உனக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது. கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலம் எத்தனை சம்பவம் எப்படி இருபத்தஞ்சு தமிழ்நாடு அமைதி இப்ப ஏன் மீண்டும் வருது? அதனால தயவுகூர்ந்து நீங்கள் உங்களுக்கு இந்த சமுதாயம் உணர்வையும் பாதுகாப்பு, அதுதான் உயர்வுக்கு வழிவகுக்கும். அதுக்காக நீ வந்து நாடாரோட சேர்ந்து செய்யக்கூடாது சொல்லு. ஆடும் மெய்து ஒரு மேலத்துல மாடும் மெய்து பட்டிக்கு வரும்போது ஆடு ஆடு கிட்ட போகுது, மாடு கிட்ட போகுது. அந்த மாதிரி நீ உனக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் நாம வளர்ந்தாலும் நமக்கு எந்த நேரத்திலும் சில ஆபத்துகள் இருக்கிறது. அப்படி ஒரு இல்லாத ஒரு நிலை உருவாகின்ற வரையிலும் நீ வந்து நீ சமுதாயமா இருந்தா தான் அதுக்கு பாடுபடக்கூடிய கட்சி அரசியல் ரீதியாக யார் உங்களுக்கு முகவரியா இருக்கிறாங்களோ, யார் உனக்காக முன்னாடி நிற்கிறாங்களோ அந்த இயக்கத்தை அந்த கட்சியின் பின்னாடி தான் உங்களுக்கு பாதுகாப்பு.
வந்து இன்னைக்கு யாரும் இந்த நேரத்துக்காக வந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா இந்த வழக்கில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற வரையிலும் புதிய தமிழகம் விட்டுவிடாது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர் நண்பர்கள், நீங்கள் அனைவரும் சமூகப்பற்றோடு இருங்கள் என்று இருங்க. இப்ப சொல்றேன், யாரை தொடணும், யாரை தொடக்கூடாது. புதிய தமிழகம் கட்சிங்கிறது அது வந்து போயிட்டு இருக்கிற ஹை டென்ஷன் ஒயர், அதுல பட்டா அது சாக்கடி, மற்றது அப்படி இல்லை. அதனால நீங்க நினைக்கலாம், நீங்க வந்து நான் திமுகவில் பெரிய பொறுப்பு இருக்கிறது, அது உங்களை பாதுகாக்காது. அண்ணா திமுக பாதுகாக்காது, காங்கிரஸ் பாதுகாக்காது, கம்யூனிஸ்ட் சுத்தமா உங்களை பாதுகாக்காது. ஆச்சா, அதெல்லாம் நாங்க பார்த்துருக்கிறோம். அவங்கெல்லாம் எந்த நேரத்தில் நிற்பாங்க, எப்போ போயிடுவாங்க எங்களுக்கு தெரியும். அதனால இந்த சமுதாயத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியாது இல்லை, இருபத்தி ரெண்டாயிரம் கிராம் ரெட்டை டம்ளர் வச்சிருந்தாங்க. யார் ஒழிச்சாங்க? சட்டமன்றத்தில் பேசினா தான் ஒழிச்சேன் வச்சுங்களா. வடக்கு மாவட்டத்தில் பிரச்சனை வந்தது தருமபுரியில ஏழு வருஷத்துக்கு முதல்ல. யாரு வந்தாங்க? திவ்யா இளவரசன் வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாங்க. அங்க இருக்கிறவங்க எவனும் பாதுகாப்பு கொடுக்கல. இந்த திருமாவளவனை கூப்பிட்டு வாடா போறான் தைரியம் போறான்னு, ஐயோ நான் வரமாட்டேன்ட்டான், அரெஸ்ட் பண்ணி நான் வரமாட்டேன்ட்டான். அவன் இங்க வந்து பேசுறான், வந்து நாங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். மரம் கலந்துட்டாங்க. ஊருக்குள்ளேயே போகல, புதுக்கோட்டையிலிருந்து போயிட்டு வாங்க. மேல முருகேசன் படை ஏழு பேர் படுகொலை பண்ணாங்க. நான் டெல்லியிலிருந்து வந்து தெரிவிச்சேன். தொண்ணூத்தி ஏழுல வந்து ஆர் சார் பேரணி பேரணி நடத்துறோம். அது அந்த ஆண்டு வந்து நாங்க வந்து நினைவு போற போது அவன் உள்ள விட சொல்லிக்கொண்டு பல முகங்களை பத்து வருஷம் முதல் பார்த்த முகங்களை இன்னைக்கு பார்க்குறேன். விரைவில் வந்து இந்த கிராமங்களுக்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே மூன்று நாள் வந்து நம்ம ஆழ்வார் திருநகரி பதியெல்லாம் வந்தேன். ஸ்ரீவைகுண்டம் முதல் எல்லா ஊரும் தயவுகூர் அரசியலுக்காக இல்லை, ஓட்டுக்காக இல்லை. நான் எல்லா தொகுதியிலும் வந்து நிற்க போறதில்லை. ஆனால் பாதுகாப்பு உங்களுடைய உங்களுடைய எல்லா அந்த கிராமத்துக்கே பாதுகாப்பு ஆறுதல் அளிப்போம். அந்த வழக்கில் குற்றவாளிகள் தண்டிக்கின்ற வரையிலும் எல்லோரும் அவருக்கு பின்னாடி நிற்கணும். அப்படின்னா அப்பதான் வந்து அவங்களுக்கு நிற்க முடியும். என்ன வழக்கு ஆறு மாதம் கழிச்சு வரலாம், ஒரு வருஷம் கழிச்சு வரலாம், ரெண்டு வருஷம் கழிச்சு வரலாம். அது சந்திரசேகரை பார்த்துக்கிட்டு விடக்கூடாது. அவர் இங்கிருந்து கிளம்பி போனால் நாலு பேர் கூட போகணும், தமிழ் செல்வி கூட போனால் நாலு பேர் பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் கம்யூனிட்டிங்கிறது. அந்த உணர்வோடு எல்லோரும் நடக்கிறது. அதனால வந்து அவர் பார்த்துக்கிட்டோம், ஐயா நாங்கள் தனியாக போச்சுக்கிட்டோம்னு சொல்லக்கூடாது. அவர் இங்கிருந்து கிளம்பினாலே அவர் கூப்பிடாட்டி கூட நான் வர்றேன்னு தான் போகணும். அதுதான் வந்து அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆதரவு. எனவே இந்த வழக்கு முறையாக போகுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா மீண்டும் வந்து புதிய தமிழகம் கட்சி அந்த முறையாக கொண்டு போகிறதுக்கு பாடுபடும் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து என்றும் அந்த வழக்கில் அது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற வரையிலும் அதே போல் இன்னைக்கு வரையிலும் அந்த அவங்க தாயாரை கைது பண்ணல.
நாங்கள் வந்து பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவத்தை கண்டித்து திருச்சியில் மீண்டும் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறோம். முடிஞ்சால் கலந்துக்குங்க. தொடர்ந்து தமிழ்நாடெங்கும் இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த சம்பவம் நடக்க போ அதுக்கு வந்து காவல்துறையும் இந்த அரசும் தான் பொறுப்பெடுத்துக்கணும். யார் இவங்க தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க. பல பல பேர் கலவ திருமணம் தங்கப்பதக்கம் கொடுக்க சொன்னது யாரு? சுயமரியாதை திருமணம் நடத்தி வச்சது யாரு? ஆனா இன்னைக்கு நடத்துற சுயமரியாதை அடுத்த நாள் வெட்டுறான். அப்ப உன்னுடைய கொள்கை தானே வெட்டுறான், உன்னுடைய கொள்கை தானே வெட்டுறான். நீ சொன்னது பிறகுதான் இத்தனை பேர் சுயமரியாதைன்னு வந்துக்கிறாங்க. அப்ப நீ அந்த நேரத்தில் நீ பாது உன்னுடைய அரசாங்கத்தை வச்சு நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னா அப்புறம் என்ன உன் கொள்கை செத்து போச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப எதுக்கு நீ அதை பேசுன? ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில திமுக என்ன வச்சிருக்குது? கலப்பு திருமண தம்பதி கலப்பு திருமணத்தை ஊக்குவிப்புன்னு சொல்லிக்கிற. நீ ஊக்குவிக்க வேண்டாம், இயற்கையா நடக்கிறது அந்த அவர்களுக்காக நீ பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லை. அதனால தமிழ்நாடெங்கும் இனிமேல் எந்த இடத்துலையும் இது போன்ற சம்பவம் நடைபெறாத வண்ணம் புதிய தமிழகம் கட்சி கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.